நீ போட, உனக்கு பத்துதா பாரு. உனக்கா? இந்த இது பத்துதா பாரு. போடு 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 போடு. பெருசா சின்னதா இருக்குதுடா அது. போடு போடு, எது பத்துதா போடு. இரா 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 இரா. யாரும் ஏய், இருங்க இருங்க இருங்க. இந்தா இது போட. ஏய், உங்காலு பத்துதா போடுறாங்க. பத்துதா? ஓகே.
உங்களுக்கு செருப்பம் கொடுங்க. இந்த அம்மாவுக்கு செருப்பு கொடுங்க. அது லேடி செருப்பு அதுதான்.
வெயில் காலத்துல தெரிஞ்சு செய்றீங்களோ தெரியாது சரி, எவ்வளவு பெரிய புண்ணியம் தெரியுமா அது?
உண்மைதாம்மா, மொட்டை மாடியில துணி காய போட முடியல, அவ்வளவு வெயில் கால் போடுது.
பெரிய புண்ணியம். கொடை, மோரு, தண்ணி, செப்பல், விசிறி.
இருக்கு இருக்கு இருக்கு. சைஸ் தான் தெரியல.
கீழே போடு, இரு இரு, கீழே
சைஸ் போட்டு எடுத்துங்களா கரெக்டா?
பிரேமே செருப்பு
போட்டுக்குவா போட்டுக்குவா. எந்தெந்த சைஸ்ன்னு பார்த்து போடுங்க. நானா இல்ல, அது அப்ப அவன்கிட்ட கொடு. நீ போடு, நீ போடு. உனக்கு சரியா இருக்கா பாரு. இந்தா இது போடுறா. டேய், இது உனக்கு சுத்துதா பாரு. யாரா செருப்புல? நீ போடுறா, நீ போடுற. உனக்கு பத்துதா பாரு. இதா பாப்பா, நீ போடு, உனக்கு பத்துதா பாரு. அது யாரு பத்துதா போடுங்க. நீ போடு பாப்பா. நல்லா படிச்சு இன்னும் பெரிய ஆளா பெரிய ஆளா ஆயிட்டே வரணும், சரியா? உங்க அப்பா அம்மா வந்து உங்களை நல்லா படிக்க வைக்கணும் தானே ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. நான் இங்க காலையில வாக்கிங் போகும்போது பாப்பேன், அங்க இருந்து நிறைய பேர் ஜன்னல் மேல ஏறி நின்னுட்டு இருக்கீங்க. கரெக்டா இல்லையா? ஒழுங்கா படிக்கணும். ஓகே ஓகே, பாய்.
எல்லாம்
இல்ல, போன வருஷமும் இதே ஸ்கூலுக்கு நான் இங்க வாக்கிங் போவேன் பின்னாடி. அப்ப எல்லாருக்கும் செருப்பு வாங்கி கொடுத்தேன் சொன்னாங்களா?
பசங்க சொன்னாங்க.
அதுக்கப்புறம் போன வாரம் கூட வீட்டுக்கு வந்தாங்களாம் பசங்களாம், இந்த மாதிரி செருப்புலாம் கூட காலி ஆயிடுச்சு, இப்ப நிறைய பேருக்கு இல்லை அப்படின்னு. சரி, அதனால ஒரு ஹெல்ப்பா பண்ணுவோம். அது மட்டும் இல்ல, இவருக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள்.
அவர் யாரு?
நம்ம இந்த மன்றத்துல உறுப்பினராக உள்ளவர், இவர் பேர் சுபாஷ். இந்த சுபாஷ் சாருக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள்.
Happy birthday Subhash sir.
பிறந்த நாளுக்காக சரி ஒரு சேவையா செஞ்ச மாதிரி இருக்கும். எல்லாரும் இவருக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. Happy birthday Subash sir. Super super.
கொடுத்துருக்கீங்களா?
பிரதர், எங்களை ஒரு போட்டோ எடுங்க வாங்க. டேய் டேய்
இதாடா தம்பி, யாருக்கு இல்லை? இதை போட்டுக்க. உன் காலுக்கு பத்துமா அது? உன் கால் பெரிய காலு. நீ போடுடா, உன் காலுக்கு போடு. சரியா இருக்கா? ஓகே. அது வந்து அந்த லேடிஸ் செருப்பு பாப்பா, அந்த உனக்கு இருக்கா? அது இன்னொரு காலுக்குடா. அப்படியா? அது பத்துமா அது?
போடு, வேணுமா செருப்பு? எல்லா செருப்பையும் எடுத்துக்கோ. எங்க செருப்பெல்லாம் போடு.
இதோட பெருசு இருக்காப்பா? அந்த ஒரு சைஸ் தரான்.
ஏய் பிரேமர் பத்துதா? இல்ல யாரு இவர் யாரு?
ஏங்க
அங்கிளா? இவர் பாத்திருக்கியா? எங்க பாத்திருக்க?
எங்க பாத்திருக்கேண்ணா?
எங்க பாத்திருக்க?
எங்க இங்க.
அது சைஸ் என்ன? அது சைஸ் என்ன?
அப்படியா? வேற யாருக்குப்பா செருப்பு இருந்தாமா? லேடிஸ் செருப்பு இருந்தா நீ போட்டுக்க. உனக்கு இருக்கா?
ஆமா.
சரி, அதை போட்டுக்கமா, போட்டுக்க.
ஏய் வாங்கப்பா, ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் அவர் கூட.
ஏ இல்ல யாராவது ஒருத்தர்.
இந்தாங்கப்பா, நீ போட்டுக்கிறியா? சின்ன பசங்க செருப்பு ஒண்ணு. இது ஒத்த கால் செருப்பு இருக்கு. இன்னொன்னு யார் பார்த்தது? எடுத்து கொடுப்பா. யார் யாருக்கு செருப்பு?